ரெண்டுமே கிடாய் தானா?
ஆமா, ரெண்டுமே கிடாய் தானே.
சரிங்க. வாங்கியிருக்கீங்களா, விற்பனை பண்ணிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோண்ணே.
வாங்கியிருக்கீங்க. இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே. ஆனா இது வந்து 12 ரூபா சொன்னாங்கண்ணே.
சரிங்க.
இது வந்து நம்ம 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கண்ணே.
இதுன்னு?
இது வந்து அவங்க 16 ரூபா சொன்னாங்கண்ணே.
சரிங்க.
அவங்க 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கண்ணே.
Okay, super. குறைச்சு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே, ரேட்டு.
ஒரு விவசாயி எத்தனை ஆடு வளர்த்தா லாபம் தரும்?
ஆனால் ஆடுன்னு வளர்க்கும் போது ஒரு விவசாயி வந்து எப்படி குறைஞ்சது ஒரு 10 குட்டியாவது இருக்கணுண்ணே.
சரிங்க.
அதில் ஒரு 3 ஆடு இருந்தால் தான் நமக்கு குட்டி வளர்ப்புக்கு விற்கிறதுக்கு சரியாக வரும். ஒரு ஆடுன்னு கிடா குட்டின்னு இருந்துச்சுன்னா கிடா குட்டி ஒரு 7-8 கிடா குட்டி இருந்தால் தானே வியாபாரத்துக்கு மாற்றி விடுறதுக்கு சரியாக வரும்.
ஓகே. சரிங்க. கிடா குட்டியும் வேணும், தாயாடும் வேணுங்கிறீங்க.
ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
ரெண்டுல ஒண்ணு மட்டும் வளர்த்தா ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்கலானே. ஜெயிக்கணும் அவங்க வியாபாரத்தை பொறுத்து. அவங்க வியாபாரியா இருந்தாங்கன்னா கிடா குட்டி மட்டும் போதும், எதுனாலும் அவங்களுக்கு போதும்.
ஆ. ம்.
வளர்ப்புக்கு அப்படின்னா அது எப்படி ஒரு 2 ஆடாவது இருக்கணும்னே.
சரிங்க.
2 ஆடு இருந்தால் தான் குட்டி போட, அதை பராமரிக்க, அதை விற்க கொஞ்சம் கட்டுப்படி ஆகும்ண்ணே.
ஆ. சரிங்க. உங்க அனுபவத்தை சொல்லுங்க, எத்தனை தாயாடுகள் வளர்க்கலாம் ஒரு விவசாயி?
ஆனால் விவசாயி அவங்களுக்கு இட வசதியை பொறுத்து இருக்குண்ணே.
ஆ.
ஒரு இட வசதி இருக்கு, தோட்டம் தரவு இருக்கு அப்படின்னா அவங்க 100 குட்டி கூட வளர்க்கலாம்ண்ணே.
சரிங்க.
அவங்களோட திறமையை பொறுத்து இருக்கு.
ஆ.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வளர்க்குறவங்கன்னா ஒரு 5-6 குட்டி 6 குட்டி அந்த மாதிரி வளர்க்கலாம்.
சரிங்க. வளர்த்தாங்கன்னா நல்ல லாபம் தரும். சரிங்கண்ணே. ஒரு ஆடு வளர்ப்புல வந்து உறுதியா லாபம் இருக்கு.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா. லாபம் இல்லாம
இளைஞர்கள் வந்து வேலை இல்லாம இருக்கிறதுக்கு ஆடுகள் வளர்த்தா கூட லாபம் இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். குட்டிகள் தானா?
எல்லாமே கிடா குட்டி தான்.
சரிங்க.
ஒன்று ஒன்று 6 7 8ன்னு குட்டிகளை வாங்கி 6 மாதம் வளர்த்தும் இன்னைக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கல.
சரிங்க. ஆ. ஆ.
அப்போ பண்ணையில் உங்களுக்கு ஆள் செலவு, புல், மக்காச்சோளம் தீவனங்கள்லாம் போடுது, அரிசி, பருத்தி, பருத்தி விதை, அப்புறம் சீனி அவரை பொட்டு, இந்த மாதிரி பல வகைகள் போடுறோம்.
ம். ம். சரிங்க. ஆ. சரிங்க. சரிங்க.
மசால் கொலை, அகத்தி கொலை, நாற்று சோளம், இவ்வளோ வகையான உணவுகளை போட்டு ஆளுக்கு 2 ஆள் வேலை பார்க்குது.
சரிங்கண்ணே. ஆ. ம். சரிங்கண்ணே. ஆ.
400 நாள் 800 ரூபா சம்பளம் டெய்லி.
சரிங்க.
அதனால் நாங்கள் வந்து ஒரு 14ஆவது எதிர்பார்த்தோம், ஒரு குட்டிக்கு 14ன்னு.
சரிங்க. ஓகே. ஆ.
அது கூட இன்னைக்கு கிடைக்கல. ரொம்ப மலிவாக இதே அளவு குட்டி 10 ரூபாய்க்கு சிங்கிளாக வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ. ஓ.
மலிவாக இருக்கிறதுனால இன்னும் 2 வாரம் கழிச்சு கோயில் கூட, அடுத்த ஒரு 2 மாதம் கழிச்சு பக்ரீத்தெல்லாம் வர்றதுனால அந்த எதிர்பார்த்த விலையை ஓரளவு கிடைக்கும்ட்டு நாங்கள் திருப்பி கொண்டு வரோம்.
ஆ. சரிங்க. இப்போ ரிட்டன் கொண்டு போறீங்க.
ரிட்டர்ன் கொண்டு வரோம்.
இப்போ நம்ம கொண்டு வந்த பொருள் வந்து நல்ல விலை கிடைக்கல அப்படிங்கறனால திரும்ப கொண்டு போயிடுறீங்க.
கிடைக்காதனால திரும்ப கொண்டு போகிறோம். ஆமாம்,
ஏன் இன்னைக்கு நல்ல விலை கிடைக்கலன்னு நினைக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு அமாவாசைங்காங்க.
ஆ.
இன்னொன்று கோயிலுக்குங்கிறப்ப கருப்பு தான் நிறைய பேர் கருப்பு கலர் எதிர்பார்க்காங்க, அது ஒரு காரணம்.
சரிங்க. ஆ.
இன்னொன்று சப்ளை நிற்கிற அதிகமான கிடா வந்திருக்கு.
ஆ, கரெக்டான வார்த்தை.
கிடாய் அதிகமான சப்ளை கூடிருச்சு, டிமாண்ட் குறைஞ்சதுனால விலை மலிவாயிடுச்சு.
அதிகமான பொருள் வந்திருக்கு. சரிங்க. ஆ. ஆ. Okay, okay.
இதான் விஷயம்.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். சரிங்க. குட்டியா?
நான் காயடிச்சு விட்டுட்டேன்.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
அது 16 ரூபா சொன்னாங்க, 13 ரூபா வாங்கினோம்.
4000 ரூபா கம்மி பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சுமார் கிராக்கி தான்.
இன்னைக்கு அதிகமா இருக்குது. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க?
ஆ,
எத்தனை குட்டி வாங்கலாம்னு நினைச்சீங்க?
நாங்கள் இந்த ஒன்று தான்.
இந்த ஒண்ணுதான் வாங்கணும்னு நினைச்சீங்க. ஒண்ணு திருப்திகரமா வாங்கியாச்சு. நல்லா தெளிவா இருக்கு. அதாவது கோவிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
இல்லை, வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்காக. சரிங்க, சரிங்க. இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் கூடங்கிறீங்க, ஆனா ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க. என்னன்னு? சரிங்க. ரொம்ப நன்றிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
இதாங்களா?
சரிங்க.
ஆனா இதுல 35 குட்டி இருக்கு மொத்தம்.
குட்டிகள்லாம் இருக்கு இன்னைக்கு.
கிடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே சேர்த்து 5 to 6 மாசம் குட்டியா இருக்கு எல்லாமே.
சரிங்க.
எப்போதுமே கிடைக்கும்.
சரிங்க.
ஆமா, எப்போ வேணாலும் கால் பண்ணா உங்களுக்கு தமிழ்நாடோட டெலிவரி பண்ணுவோம்.
ஓகே.
ஆமாண்ணா, ரெண்டு பேர் கிடாய் இருக்கு, பொட்டை இருக்கு.
எல்லாமே கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளாண்ணே?
உங்களுக்கு எந்த மாதிரி குட்டி வேணும்?
இந்த குட்டிகள்லாம் எவ்வளவு நாள் வளர்த்தா லாபங்கிற கிடைக்கும்?
ஒரு 5 மாசம் வளர்த்தா உறுதியா லாபம் கிடைக்கும்ண்ணே.
சரிங்க. என்னென்ன தீவனம் வைக்கணும், எப்படி வளர்க்கணும்?
நம்ம காட்டு மேய்ச்சல வளர்க்கலாம், பண்ணை முறையில் வளர்க்கலாம். பண்ணை முறையில் வளர்த்தா அதிகமாக லாபம் கிடைக்கும்.
சரிங்க. ஆ.
காட்டு மேய்ச்சல் வளர்த்தா கொஞ்சம் அதிக கம்மியான லாபம் கிடைக்கும்.
சரிங்க.
பண்ணை முறை சீக்கிரம் வித்துடலாம், காட்டு மேய்ச்சல் லேட்டாக விற்கிறதுக்கு.
ஆ. இது வந்து இப்ப எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்?
இதுல 5 to 6 மாசம் குட்டி இருக்கு, 4 to 5 மாசம் குட்டி இருக்கு.
சரிங்க.
5 மாசத்துல ஸ்டார்டிங் கொடுக்கும்.
இருக்கு இதுல. சரிங்க. ஆ.
நம்ம கிடா குட்டி பொட்டை குட்டி எது இருந்தாலும் 5 மாசத்துல ஸ்டார்டிங்.
சரிங்கண்ணே. ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்க முடியுமா?
கொடுத்துருவோம் மேடம்.
சொல்லுங்கண்ணே.
93 61 54 78 06.
ம் ம் ஆ. ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்லாம் கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்கண்ணே.
சரிங்க, நல்ல குட்டியை பார்த்து கொடுக்குறோம். 5 to 6 மாசம் குட்டி, கிடா குட்டி பொட்டை குட்டி எதுலாம் கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணுவோம்.
சரிங்கண்ணே. எத்தனை பொட்டை குட்டிக்கு ஒரு கிடா குட்டி வாங்கலாம்?
ஆனா 10 குட்டி வாங்கினா ஒரு கிடா குட்டி வாங்கினா போதும்.
சரிங்க.
ஆமா, 10 9 பொட்டை ஒரு கிடாய் வாங்கினா கரெக்டா இருக்கும்.
ஆ. நல்ல லாபகரமா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடவா குறைவானே?
ஆனா கரெக்டா விக்கி வளர்ப்பு குட்டி.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
6 குட்டியா?
சரிங்க. எல்லாம் கிடா குட்டியா?
ஆமாம், எல்லாம் தான், ஒரே ஆள் தான்.
அந்த அக்கா 2 குட்டி வாங்கியிருக்காப்ல. ஒண்ணு போல சேர்ந்து தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த குட்டிகளை வளர்க்கும் போது என்ன தடுப்பூசி போட்டு வளர்க்கணுமா, மேய்ச்சல் முறையா எப்படிங்க?
தடுப்பூசி போடுவோம், போடுவோம் போடுவோம்.
சரிங்க. ஆ. தடுப்பூசி போட்டுருவீங்க. இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு ஹை ரேட்டாக இருக்கு.
High rate. அதாவது குட்டி ஒவ்வொன்று என்னென்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஒன்று 8 8 7 500 8 அந்த ரேட்டு அதையும் தான் வாங்கிடும்.
ஆ. ஆ. அதிகம் தான் வாங்கியிருக்கீங்க. இது மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
மேய்ச்சலுக்கும் போகும், கையோடக்கும் வளர்ப்போம்.
அதான் நான் கேட்கேன்.
ஆமாம்
சூப்பரா இருக்கு. இந்த குட்டியெல்லாம் நல்லா தரமா இருக்கு. எவ்வளவு நாள் வளர்த்து விற்பனை பண்ணீங்கன்னா ஒரு லாபங்கிற கிடைக்கும் நமக்கு?
ஆமாம் ஆமாம், அது 5 மாதம் ஆகும்.
எவ்வளவு நாள் வளர்த்து விற்பனை பண்ணுவீங்க? 5 மாசம் ஆயிரும். நீங்க விவசாயியா வியாபாரியா?
ஆமாம், விவசாயி தான்.
விவசாயி தான். சரியா, ரொம்ப நன்றி. சூப்பர்.
சென்னையாடு தான், சென்னையாடு தான்.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
25 ரூபா சொன்னாங்க, 22,000 வாங்கியிருக்கேன்.
ஓகே ஓகே. நல்லா ரெண்டுமே சென்னையாடா வாங்கியிருக்கீங்க.
ஆமா, பல்லு ஒன்று 4 பல்லு, ஒன்று 2 பல்லு.
பல்லுலாம் எப்படி பார்த்து வாங்கியிருக்கீங்க? நல்லா இளம்பொருளா தான் வாங்கியிருக்கீங்க.
நல்லா இளம் போடலாம்.
இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்துக்கலாம் இவங்க ரெண்டு வாட்டியும்?
இது நம்ம தலைமுறைக்கு வளர்த்துக்கலாம்.
தலைமுறைக்கும் வளர்த்துக்கலாம்.
ஆமா,
சரிங்க. இன்னைக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா கூடவா குறைவா?
இன்னைக்கு சௌகரியம் தான்.
சௌரியம் தான். மக்கள் வந்தா திருப்திகரமா வாங்கலாம்.
ஆமா, இரு இரு. ஆ,
மக்கள் வந்தா வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
ஒரு செம்போரு ஒரு கரும்போரு.
கரும்போரு
சரிங்க. நீங்க ஆட்டோட மேய்ப்பீங்களா இல்ல கையற வச்சு வளர்ப்பீங்களா?
ஆடு ரொம்ப வச்சிருக்கோம், ஆட்டோட மேய்க்கிறதா அது.
மேய்ச்சல் ஆடுதான்.
ஆமா,
சரிங்க. இந்த மேய்ச்சல் கொண்டு போகையில ஆடுக்கு எதுவும் தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்கணுமா?
பிபிஆர் ஓடுவோம்.
ஆ.
சத்து டானிக்கு கொடுக்குறோம், ரிவர் டானிக்கு கொடுக்குறோம்.
வேற எதுவும் கிடையாது.
யாரும் எதுவும் கிடையாது.
இது மட்டும் கொடுத்தா போதும், ஆடு நல்லா தெளிவா இருக்கும்.
ஆமா, போதும் போதும் போதும்.
இந்த ஆடுல என்ன ஸ்பெஷல் இருக்கு? இதை தேர்வு செஞ்சு வாங்குனீங்க.
இந்த ஆடு குட்டி நம்மளுக்கு ஸ்பெஷல் வந்து குட்டி தான் ஸ்பெஷல்.
சரிங்க.
குட்டி தான் நம்மளுக்கு இதில் முதல்ல எடுக்க முடியும்.
ம்.
ஆட்டில் வந்து நம்ம முதல்ல எடுக்க முடியாது, எடுத்துடலாம்.
சரிங்க. குட்டியில முதல்ல எடுத்தலாம்.
அதனால 2 பல்லு 4 பல்லு வாங்கியிருக்கு.
சரிங்க சரிங்க. நல்லா வச்சு வளர்த்தோம்னா லாபம் தரும். இப்ப கொஞ்சம் மெரிசலா இருக்கு, நம்ம வீட்டுக்கு கொண்டு போனா நல்ல ஒரு லாபம் தர்ற மாதிரி வளர்த்துக்கலாம்.
லாபம் இருக்கு, லாபம்.
சரிங்க சரிங்க.
வளர்த்துக்கலாம் வளர்த்துக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரிண்ணா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு? சந்தை நிலவரம்
இன்னைக்கு சந்தை நிலவரம் நம்ம ஆட்டுகளுக்கு கொஞ்சம் நிலவரம் கொஞ்சம் கம்மி தான்.
ஆ விக்கி விக்கி.
குட்டி நல்லா விற்கி, கிடா குட்டிங்க நல்லா விற்கி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி.
ரெண்டுமே நல்ல சைஸான பெரிய கிடாய்களா இருக்கு.
ரெண்டு கிடாய்களை என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
என் கல்யாணத்துக்காக பிடிச்சி போகிறேன்.
கல்யாணத்துக்காக கொண்டு போறீங்க. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சு வாங்குனீங்க?
24,000 சொன்னாங்க.
ஓகே.
21,500க்கு வாங்கியிருக்கேன்.
ஒரு கிடாய் ஒண்ணு.
ஆமா.
இன்னைக்கு என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணீங்க? உயிரடைக்கு என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணீங்க?
இன்னைக்கு 600 ரூபா கணக்கு பண்ணேன்.
சரிங்க, 600 கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
இன்னைக்கு ரொம்ப அதிகம். இன்னைக்கு அதிகம்.
அதிகம். இன்னைக்கு ரேட்டே அதிகம்.
ஆமா. சித்திரை நாளைக்கு சித்திரை 18னால விலை அதிகமாயிட்டு இருக்கு.
சரிங்க. ம். சரிங்க.
அதனால வரத்துகளும் அதிகமாக இருந்தாலும் விலைகளும் கம்மி, அவ்வளோ கம்மி இல்லை, கிடைக்கல.
பெரிய கிடாய்களே கிடைக்கல. இந்த ஒரு ரெண்டு தான் இருந்த மாதிரி இருக்குதுன்னு.
ஆமா ஆமா.
ஏன்னா சந்தையில நம்மளும் ஃபுல்லா வந்து லைவ் வீடியோ பண்ணையில வந்து பெரிய கிடாய்களே இல்லை.
இல்லை, பெரிய கடைகள் இல்லை.
ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
அதனால விலையும் அதிகமா இருக்கு. தரத்து குட்டிகள் இருக்கு, அதுவும் விலை அதிகமாக தான் இருக்கு.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்க தூத்துக்குடி வந்துட்டு
சரிங்க. திருப்திகரமா அமைஞ்சுதா அந்த ரெண்டு கிடாயும்? விலை அதிகம்னாலும் திருப்திகரமா அமைஞ்சுதா?
ஒரு கிடாய்க்கு திருப்தியா இருக்கு, ஒரு கிடா கொஞ்சம் அதிகமா இருக்கு.
கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
ஆமா.
சரிங்க, உண்மையை பேசிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க. Super super.
Thank you.
எத்தனை தாயாடு எத்தனை குட்டிகளோட வாங்கியிருக்கீங்கண்ணே?
3 குட்டினா 2 ஆடு.
சரிங்க. என்ன விலை வந்துச்சு?
40 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஒரு ஆடு குட்டியும் 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஓகே, ஒரு செட்டு 20,000 ரூபா.
ஆமாம்
அதாவது ஒரு ஆட்டுக்கு மட்டும் ஒரு குட்டியா?
ஆமாம், ஒரு ஆட்டுக்கு மட்டும் ஒரு குட்டி.
அது என்ன ஒரு குட்டியோட வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், அது ஒரு குட்டி தான் இருக்கு அதுக்கு.
சரிங்க, பிடிச்சதுக்கு வாங்கிட்டீங்க.
ஆமாம், பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கு. அதுக்கு 2 குட்டி இருக்கு.
பல்லுல எப்படிங்க பார்த்து வாங்கியிருக்கீங்க இதுங்களுக்கு?
பல்லுல 6 6 பல்லு இருக்கு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? ஆறா பல்லுக்கு ஆடுனா
6 6 பல்லுனா ஒரு நம்ம 4 வருஷம் 5 வருஷம் ஓட்டலாம்.
உறுதியா வச்சுக்கலாம், கேரண்டியா நமக்கு பாதுகாப்பா இருக்கும்.
வச்சுக்கிறோம், கேரண்டியா இருக்கும். ஆமாம்,
இது எல்லாம் மேய்ச்சல வளர்க்கணும்னு நினைச்சுக்கிறீங்களா, கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
இல்லை மேய்ச்சல் தானே, மேய்ச்சலும் கையறையும் வைப்போம்.
சரிங்க.
ஆமாம், நாங்கள் நீராவி புதுப்பட்டி.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? Okay okay. இந்த ஆடுகளை எப்படி கொண்டு போறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
ஆட்டோ, நம்ம ஆட்டோ இருக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஆடு வந்து பாத்தீங்கன்னா சந்தை நிலவரம் கூடவா குறைவா இன்னைக்கு?
இந்த இன்னைக்கு அதிகம் தானே. ஆமாம், இன்னைக்கு விறுவிறுப்பாக தான் இருக்கு.
இன்னைக்கு அதிகம் தான். ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு ஆடும் ஜாஸ்தியாக வந்திருக்கு.
ஆடு வரத்துமே அதிகமா இருக்கு, விலை கம்மி இல்லையா? ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம், வளர்ச்சி அதிகமாக தான் இருக்கு. ஆனால் ரேட்டு, ஆமாம், ரேட்டுகளும் அதிகமாக தான் இருக்கு.
விற்பனையும் அதிகமா தான் இருக்கு ரேட்டு. நீங்க எதுவும் கம்மி பண்ணீங்களா குட்டிகளுக்கு ஆடுகளுக்கு?
என்னன்னா
நீங்க எதுவும் ரேட்டு கம்மி பண்ணி பாத்தீங்களா?
கம்மி பண்ணி பார்த்தோம் நாங்கள். கம்மி பண்ணி தான் ஒன்றும் குறைக்கிற மாதிரி தெரியல. 50 ரூபா சொன்னாங்க.
சரிங்க சரிங்க. ஆ அது 40க்கு முடிச்சிருக்கு, 10,000 ரூபாய் கம்மி பண்ணிட்டீங்க ஏதோ.
ஆமாம், 40 ரூபா 40 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம், கம்மி பண்ணியிருக்கோம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர் சூப்பர்.
ஆமாம், சரிண்ணா சரிண்ணா.
சரிங்க. எல்லாம் கிடா குட்டிகளா?
ஆ, எல்லாம் கடா குட்டிகள்.
சரிங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சு, ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஜோடி 7400 ரூபாய்க்கு வாங்கி.
சரிங்க. ஒரு குட்டி ஒண்ணு 7,400 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஒரு குட்டி 7400. 400.
குட்டிகள் எல்லாம் கொஞ்சம் சைஸான குட்டிகளா தான் இருக்கு.
ஆமாம்,
இந்த குட்டிகளை வளர்க்கையில இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா நம்மளுக்கு லாபங்கிறது கிடைக்கும்?
ஒரு 3 மாதம் வளர்த்தா லாபம்.
ஓகே. எல்லாமே கிடா குட்டிகளா வாங்கிட்டீங்க. இந்த குட்டிகளுக்கெல்லாம் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் உண்டுங்களாங்க?
எல்லாம் கடா குட்டி. ஆமாம், கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்பா கொடுக்கணும். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
நம்ம ஏரியாவுக்கு புதுசு.
ஓ சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்களே பக்கம் பாப்பாங்குளம் பரப்பாடி பக்கத்தில்
அங்கிருந்து வந்திருக்கிறீங்க. இந்த குட்டிகள்லாம் எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போக போறீங்க?
வண்டியிலே வந்திருக்கோம் அங்கேருந்து.
ஓ, வண்டியிலே அங்கிருந்து கொண்டு வந்துட்டீங்க. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
சரி சரி.
சரிங்க சரிங்க.
கிடா குட்டிண்ணா.
ஒவ்வொரு குட்டிகளும் என்னென்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
குட்டி 8,500 வாங்கியிருக்குண்ணே.
சரிங்க. இதை இன்னும் எவ்வளோ நாள் வளர்க்குறது உண்டு?
இல்லை ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்க்கணும்.
ஓகேங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, பரவாயில்ல.
நல்லா இருக்கு. மக்கள் வந்தால் திருப்திகரமாக வாங்கலாம்.
திருப்திகரமாக.
இந்த குட்டிகள் எல்லாமே எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும் எப்படிங்க?
தெரியலைங்கண்ணா, இது குட்டி எத்தனை மாதம் தெரியல.
எத்தனை மாசம் தெரியல. ஆனா நல்லா பூச்சி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடுவீங்களா?
ஆ போடுவோம்ண்ணா. வாங்கிட்டு போய் இப்போ எங்கள் இடத்துல போய் போடுவோம்.
போடுவீங்க. சரிங்க. இப்போ வந்து நீங்க பண்ணை முறையில் வளர்க்குறீங்களா, மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்களா?
பண்ணை முறை தான்.
பண்ணை முறையில தான். ஒரு குட்டிக்கு மாசம் என்ன செலவாகுங்க?
குட்டிக்கு மாதம் தீவன செலவு, சராசரி மருந்து செலவு இதெல்லாம் இருக்குது.
இதெல்லாம் உண்டு.
ஆமாம், லாபம் சம்பளம்
இதெல்லாம் போக தான் லாபம் சம்பாதிக்கணும். சரிங்க சரிங்க. இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா கூடவா குறைவா?
நார்மலாக தான் போயிட்டு இருக்கு.
நார்மலா இருக்கு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
ரெண்டு கிடா குட்டியா?
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டுமே கிடா குட்டி தான்.
கிடா ரெண்டு கிடா குட்டியா?
சரிங்க. ஆடு பல்லு பார்த்தீங்களா?
ஆ, பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
ஆமையா.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
18 ரூபாய்க்கு சொன்னாங்கய்யா.
ஓகே,
13 14 ரூபான்னு வாங்கியிருக்கீங்கய்யா.
14,000.
ஆமாம்.
இன்னைக்கு ரேட் எப்படின்னு இருக்கு இந்த ஆடு? ஒரு கன்னி ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ரேட் எப்படி?
ரேட்டு அவ்வளோதான்.
பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல.
பரவாயில்லையா?
இன்னைக்கு வந்ததுக்கு, சந்தைக்கு வந்ததுக்கு ரேட்டு பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த குட்டிக்கு வந்து எதுவும் தடுப்பு மருந்து, பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்க வேண்டியது இருக்குமா?
ஆமாம், கொடுக்க வேண்டியிருக்குங்கய்யா.
கண்டிப்பா கொடுக்கணும்.
கண்டிப்பாக கொடுக்கணும். ஆட்டு சந்தை ஒன்று உண்டாயிரும்.
சரிங்க சரிங்க. கொடுத்தா நல்லா உண்டாயிரும். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே.
சரியா.
சூப்பர். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம், எப்படிங்க?
25 ரூபா சொன்னாங்க. 25 ரூபா, நான் 22 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரிங்க, 25,000 கொடுத்து வாங்கியிருக்கோம். இது பல்லுலாம் எப்படிங்க?
அது 4 ஒன்று.
Super super. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா? சந்தை நிலவரம் கூடவா குறைவா?
நார்மலாக தான் இருக்கு.
நார்மலா இருக்கு. மக்கள் வந்து திருப்திகரமா வாங்கலாம். சரிங்கண்ணே. நல்ல ஒரு சரியான நல்ல ஒரு தெளிவான கடையா இருக்கு. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு தான் கொண்டு போக முடியும். ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சா ரெண்டு வாங்கி.
பைக்லேயே வச்சு கொண்டு போயிருவீங்க ரெண்டையுமே.
ஆ, ஆமாம்
இந்த ரெண்டையுமே பைக்லேயே வச்சு கொண்டு போயிடலாம். ஆனா ஒரு கரும்புட்டு ஒரு செம்புட்டு, கலர் ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா இன்னைக்கு சந்தைக்கு வந்தது அதுல ஒரு நல்ல ஒரு இது கலர், சூப்பர் கலரு. எத்தனை நாள் குட்டியான இருக்கும் இது?
இது என்ன ஈண்டு 4 நாள் 5 நாள் தான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்குமா?
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும். உங்க அனுபவத்துல சொல்றீங்க. சரிங்க சரிங்க.
ஆமாம், இது 4 நாள் 5 நாள் தான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர், நல்ல ஒரு அழகான குட்டி. சூப்பர்.